அவர்களை வாழ்த்தி சண்முகம் ஐயா அவர்கள் ஒரு வாழ்த்துரை சொல்கிறார். அந்த வாழ்த்து அவர்கள் அதாவது நிறைய என்ன நூல்கள் பதினெட்டு மேலே, இந்த பதினெட்டு என்று சொன்ன உடனே எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துருச்சுங்க, அதை சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம இப்போ அரங்கிலே வந்து கலந்துக்கிட்டவங்க பதினெட்டு பேர் தான் முதல்ல. இப்போ வந்து கலந்துக்கிறவங்க பதினெட்டு பேர் வந்திருக்கிறான், கலந்துருக்கிறான்.
ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு ஒரே
இருக்கு, முடிச்சிரு.
அனைவருக்கும் வணக்கம். குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும். நிலா இனிப்பு பண்டம், அது பற்றிய ஒரு சின்ன வரிகள். நிலா இனிப்பு பண்டம் நிலையில்லாத மகிழ்ச்சியும் இணையில்லாத சுவையும் என்றென்றும் மக்களில் நாவில் சுகம் தரும் நிலாவின் இனிப்பு. உலகெங்கும் உலாவர வாழ்த்துகிறேன் அன்போடு. ஒரு வேண்டுகோள், விரைவில் நிலாவிலே ஒரு பிரிவு தொடங்குங்கள். விண்வெளி வீரர் வீராங்கனைகள் பயன்பெறட்டும். சுனிதா வில்லியம்ஸ் அவங்கெல்லாம் பயன்பெறட்டும். வாழ்த்துக்கள் அன்போடு.
சொல்லணும், உங்களை பற்றி சொல்லுங்க. அந்த வா ஒவ்வொரு வாழ்த்துறை சொல்லும் பொழுதெல்லாம் நாம் வாழ்க வாழ்க என்று சொல்லும்போது அந்த வியங்கோள் வினை மட்டுமே இலக்கணத்தில் சொல்லுவாங்க. அது தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற மூவிடங்களுக்கும் பொருந்தும். நான் வாழ்க, நீ வாழ்க, அவர் வாழ்க. வாழ்க என்று சொல்லும்போது எல்லாரும் வாழ்த்தி கொண்டே இருக்கிறோம். அந்த வாழ்த்துக்கள் எல்லாம் இவர்களை வாழ வைக்கட்டும். பதினெட்டுக்கு மேலே நிறைய நூல்கள் கேட்டு அந்த பதினெட்டுன்னு சொல்ல வந்தால் அப்புறம் பார்த்துக்குவேன், நேரமாயிடும்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
இது உங்களுக்கு முதல்ல ஏற்கனவே
இன்றைய தினம் அன்பு சகோதரி குணசுந்தரி அவர்கள் ஒரு கலைஞர்
அவங்க விருப்பப்பட்டு அதை
கலைஞர் காலத்தை வென்ற கலைஞர்ங்கிற நூலை எழுதியிருக்காருங்க. அவங்க எழுதின அந்த நூல் வாழ்த்திற்கு நாம் நான் பத்தாது. பத்து கோடி தமிழ் மக்கள், உலகம் முழுவதும் வாழ்கிற பத்து கோடி தமிழ் மக்களும் அவர் வா அவங்கள வாழ்த்தணும், வணங்கணும்னு சொல்லி மேலும் மேலும் பல நூல்களை அவங்க எழுதணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தோருக்கு வாய்ப்பு என்பது அனைவரும் பேசதான் போகிறோம். நம்மளை பேச வைக்க மாட்டாங்க இடையில எல்லாம் நினச்சிக்க வேண்டாங்க. ராமச்சந்திரன் ஐயாவும் தன்னுடைய கோட்டாவை முடிச்சிட்டீங்க,
இது உடனடி கோட்டா, பர்மனண்ட் கோட்டா மாதிரி.
முடிச்சிட்டீங்க. அடுத்தது ஜெயராஜ் ஐயா அவர்கள். ஜெயராஜ் ஜெயராஜ் தூக்கத்தை பற்றி சொன்னீங்க, சாப்பாட்டை பற்றி சொன்னீங்க, இன்னைக்கு எதை பற்றி சொல்ல போறீங்க?
ஐயா வந்து இந்த மாதிரி ஒரு எப்போவுமே ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுப்பாரு. ஆனால் நான் சமயத்தில் நினச்சிருக்கிறேன், இன்றைக்கி ரொம்ப கம்மி பேர் இருக்கோம், பரவாயில்ல. சில சமயத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேர் இருந்தாலும் எல்லாரையும் கட்டாயம் பேசணும் அப்படின்னு சொல்லுவார். சில சமயங்களில் உணவு கூட லேட் ஆகும். இது அப்படி நல்ல சந்தர்ப்பம். எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நான் வந்து ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. என்னோடய பேர் திருமால் ஜெயராஜ். சொந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். நான் இப்போ இங்கே ரேஸ் கோர்ஸில் இருக்க ஆர்மியில் வேலை பார்த்ததுனால இந்த ஊர் பிடிச்சி போய் இங்கே செட்டில் ஆகிட்டேன் நான். அதில் தொல்காப்பியர் பேரவைக்கு அறிமுகம் கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம். இன்றைக்கி நான் வந்து ஒரு லைஃப் கோச்சுங்க, வாழ்வியல் பற்றி பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு கோச்சு. அப்போ இன்றைக்கி வந்து நான் பேசக்கூடிய தலைப்பு வந்து அச்சமில்லை அச்சமில்லை அப்படிங்கிற தலைப்பை வச்சு பேசுகிறேன். அதாவது அச்சம், அதாவது நம்ம பொதுவாக பயம்னு சொல்லுவோம். அச்சம் வந்து தேவையானதா தேவையில்லாததா சொல்லுங்க. வாழ்க்கையில் நம்ம வந்து பயப்படணுமா பயப்படாமல் இருக்கணுமா?
பயப்பட வேண்டாம்.
ம் என்னம்மா?
பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம்,
அச்சம் தவிர்.
பயப்படணும். ஓகே ஓகே, மாறுபட்ட கருத்துக்கள்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை.
Okay, very good. அதாவது பாரதியார் சொல்றாரு, அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வானிலிருந்து விழுந்தாலும் அச்சமில்லை. நிறைய க இதெல்லாம் சொல்றாரு. கண்டிஷன், இந்தந்த கண்டிஷன் இருந்தாலும் நம்ம பயப்பட பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? சூழ்நிலைகள்லையும் அந்த மாதிரி ஒரு ஒரு கரு அவர் சொல்கிறாரு. நம்ம நம்ம அம்மா கூட சொல்கிறாங்க, என்ன பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதாவது அச்சத்தை வந்து பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, பட்டுக்கோட்டை வந்து சொல்கிறாரு, அச்சம் என்பது மடமையடா. அது வந்து ஆ சாரி, கண்ண கண்ணதாசன்.
ஐயா கண்ணதாசன் ஐயா.
ஓகே, கண்ணதாசன் கண்ணதாசன் சொல்கிறாரு, அச்சம் என்பது மடமையடா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அஞ்சாமை திரா தமிழர் தமிழர்களுக்கு மட்டும் இல்லாமல் திராவிடர்கள் எல்லாருக்குமே எல்லா ஆ ஆமாம் அப்படி சொல்கிறாங்க. அப்போ இந்த அவசியமா அச்சம் என்பது அவசியமா அவசியம் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி மூணாவது அதிகாரத்தில் அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் நானூற்றி இருபத்தெட்டாவது குறளில் நம்ம வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்கிறாருன்னா, அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். இதுக்கு வந்து நம்ம காலத்தை வென்ற கலைஞர் என்ன சொல்றாருன்னா தனது உரையில, அறிவில்லாதவர்கள் தாம் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள், அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள் அப்படின்னு அவருடைய விளக்கத்தை சொல்றார். அதாவது பயப்படுறதுக்கு பயப்படணும், எல்லாத்துக்கும் கண்மூடித்தனமா நான் பயப்பட மாட்டேன். இப்போ பாரதியார் அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்லிட்டு மதம் பிடிச்ச யானை பக்கத்தில் போய் நிற்கிறாரு, அது தூக்கி போட்டு மீச்சிருச்சு. அருமையான கவிஞர் இறந்துட்டார். அவர் நூறு வருஷம் இருந்திருந்தாருன்னா இன்னும் எவ்வளோ எழுதியிருப்பார் என்ன. ஸோ அஞ்சுவதற்கு அஞ்சணும். அப்போ வந்து அஞ்சாமைனா என்ன அப்படின்னாக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, எண்ணாது செய்தல். ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து யோசிக்காம செய்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போ அஞ்சுதல்னா என்ன அப்படின்னா எண்ணி தவிர்த்தல்.
யோசிச்சுட்டு இது வேண்டாம் நமக்கு அப்படின்னு தவிர்க்க, அது பயப்படுறது கிடையாது. அது வந்து புத்தி அறிஞர்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பாவமும் பழியும் கேடும் அஞ்சப்படுபவை. அப்ப இதுல வந்து இந்த அச்சத்தை வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று வந்து இயற்கையானது, இன்னொன்று கற்பிக்கப்படுவது. அப்ப இயற்கையானது அப்படின்னாக்க ஒரு குழந்தைய, பிறந்த குழந்தைய வச்சுட்டு, உதாரணத்துக்கு எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் உண்டு, சும்மா தும்மிக்கிட்டே இருப்பேன். அப்போ என் குழந்தை மொ மொதல் குழந்தை பிறந்து பெண் குழந்தை மாயா, அவள் வந்து இருக்கும்போது நான் தும்மிட்டேன்னா அச்சு தும்மிட்டேன்னா அவள் திடுக்குன்னு பயந்து வான்னு கத்துவா, அழுவா. அப்போ வந்து சத்தம், அதீதமான சத்தம் வந்து குழந்தைக்கு வந்து இயற்கையாக இயற்கையிலே ஒரு பயத்தை கொடுக்குது. அப்போ அது வந்து இயற்கையான பயம். சரி, அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா கற்பிக்கப்படக்கூடிய பயம் இருக்கா? இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் எம்எஸ் எம்எஸ்சி அப்ளைட் சைக்காலஜி படிச்சிருக்கேன். அப்போ வந்து சைக்காலஜி புக்லேயே எங்களுக்கு போட்டிருப்பாங்க, நம்ம வந்து இந்த பேய் பற்றி பயப்படுறது எல்லாமே வந்து கற்பிக்கப்பட்ட பயம்தான். ஏன்னா யாரும் வந்து பேயை பார்த்தது கிடையாது, சினிமாவில் தான் பார்க்குறோம், கதைகளில் படிக்கிறோம். அப்போ நம்ம வந்து அதை பார்த்துட்டே நம்ம பயப்பட ஆரம்பிச்சிடறோம். அப்போ வந்து அறியாமை, அதாவது அறிவு இருக்குது, அறிவு இல்லை. அப்போ எதை பற்றி நமக்கு அறிவு இல்லையோ அப்போ நம்ம பயப்படுறோம். உதாரணத்துக்கு பரீட்சைக்கு போகிறோம், அப்போ என்ன கேள்வி வரும், நம்ம ஒழுங்காக படிக்கலைன்னா என்ன கேள்வி வரும், என்ன பதில் எழு எழுதணும் அப்படின்னு ஒரு பயம் வரும்போது நம்ம நம்ம அப்போ அப்படி ஒரு சந்தேகம் வரும்போது நமக்கு பயம் வருது. நல்லா படிச்சுட்டு போனால் பயம் வர்றதில்லை. பகலில் வந்து ஒரு தெருவழி போனால் பயம் வர்றதில்லை. ராத்திரி போனோம்னாக்கா பேய் இருக்குமோ நாய் இருக்குமோ அப்படின்லாம் பயம் வருது. ஏன்னா கண்ணு தெரிய மாட்டேங்குது, அறியாமை இருக்குது. சரிங்களா? அப்புறம் மேற்கொண்டு வந்து இதை பற்றி கொஞ்சம் நம்ம இது பண்ணி பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் லிட்டில் ஆல்பர்ட் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி, உளவியல் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ரெண்டு சயின்டிஸ்ட்டு, சாதாரண ரெண்டு சைக்காலஜிஸ்ட்டு. ஒருத்தர் பேர் ஜான் பி வாட்சன், இன்னொருத்தர் பேர் ரோசலி ரெய்னர். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒம்பது மாத குழந்தைய வச்சுட்டு அந்த குழந்தைக்கு முன்னாடி வந்து எல்லா மிருகத்தையும் கொண்டு வராங்க. எலியை, வெள்ளை எலியை கொண்டு வராங்க, நாயை கொண்டு வராங்க, பூனையை கொண்டு வராங்க, எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அந்த குழந்தை அப்படியே பார்த்துட்டு சிரிச்சுட்டு அப்படியே இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை எலியை கொண்டு வந்து வச்சுட்டு டம்முன்னு ஒரு சவுண்ட் கொடுக்குறாங்க. அந்த குழந்தை திருக்குன்னு பயப்படுது. அப்புறம் ஒவ்வொரு தடவை அந்த எலியை காமிக்கும் போது அந்த சவுண்டை கொடுக்குறாங்க, அந்த அந்த ஒலியை கொடுக்குறாங்க. அந்த ஒலியை கொடுக்க கொடுக்க அந்த குழந்தை பயந்துருது. அதுக்கப்புறம் அந்த எலியை கொண்டு வந்தாலே அந்த குழந்தை பயந்து அழுக ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து பயங்கிறது ஒரு கற்பிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இயற்கையான பயம் ஒன்று இருக்குது, அது தவிர அப்போ வந்து இந்த இந்த பயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பல சமயங்களில் சமுதாயத்தால் உருவாக்கப்படுது. எப்படின்னா தவறுதலான பிரச்சாரங்கள். இப்போ வந்து இவருக்கு பிரைம் மினிஸ்டர், இவருக்கு ஓட்டு போட்டு இவர் ஆட்சியில் கொண்டு உட்கார வச்சா அடுத்து எல தேர்தல் இல்லாமல் போயிடும்.
அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த பயத்தை உண்டு பண்ணுறாங்க, சரிங்களா? இதெல்லாம் உண்டு பண்ணப்பட்ட பயம். அதே மாதிரி இன்டாக்ட்ரினேஷன், ஒரு கொள்கையை வந்து மனசில் இப்போ தீவிரவாதிகளுக்கு வந்து இப்போ இங்கே பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதியை ஒரு ஒருத்தனுக்கு அவருடைய மத குருமார் வந்து ஒரு மூளைச்சலவை பண்ணி நம்ம நாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அவன் முன்ன பின்ன பார்க்காத ஒரு அவனுக்கு எதிரியே இல்லாத ஒரு சுற்றுலா வந்தவர்களை, ஹோட்டலில் இருந்தவங்களை போய் சுட்டு கொல்ல சொல்கிறாங்க. அவன் சுட்டு கொல்றான். அப்போ அவனுக்கு வந்து இன்டாக்ட்ரினேஷன் பண்ணுறாங்க. அதாவது மனசில் வந்து கொள்கையை வந்து மூளைச்சலவை பண்ணி, அப்போ அவனை நீ ஏன்டா அப்படி கொன்ன அப்படின்னு கோர்ட்டில் கேட்கும்போது அவன் சொல்கிறான், அஜ்மல் கசாப் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய மத குருமார் வந்து எனக்கு என்ன சொன்னார்னா, அவங்களுடைய கடவுள் அந்த மத குருமாரோட கனவுல வந்து நீ வந்து அந்த நாட்டில் போய் இவங்களெல்லாம் கொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் கஜா அஜ்மல் கசாபை அனுப்பு, அவனை அனுப்பி அவனை கொல்ல சொல்லுன்னு சொன்னார் அப்படின்னு அவனுக்கு வந்து பண்ணுறாங்க. அப்படி நீ அப்போ அந்த கடவுளோட இதை மீறினேன்னா உனக்கு வந்து நரகம் கிடைக்கும். அது வந்து ஒரு அச்சத்தை உண்டாக்குறாங்க, புரியுதுங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியான இமோஷன்ஸ், நம்மளுடைய உணர்ச்சிகளில் வந்து பயத்தை உண்டு பண்ணுறாங்க. அப்புறம் வந்து தவறுதலான வளர்ப்பு முறையிலையும் தாய் தந்தைகள் வந்து குழந்தைகளுக்கு அச்சத்தை உண்டு பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் அச்சத்தை வந்து பாகுபடுத்தி பிரித்து பகுத்தறிஞ்சு தேவையானதை வந்து நம்ம வந்து பயப்படாமல் தேவைப்படுறதுக்கு பயந்து நல்லபடியாக வாழ்கிறதுக்கு சரி. வணக்கம், விடைபெறுகிறேன். வணக்கம்.